ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நாளைக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். முன்னாலேயே சொல்லிடுறேன், ஏன் அப்படின்னாக்கா நாளைக்கு எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருப்பீங்களே, அதனால். இன்றைக்கி வந்து சுதந்திரத்தை பற்றி என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய விவேகானந்தருடைய வார்த்தைகளை தான் நம்ம இன்றைக்கி எடுத்துக்க போகிறோம். எப்படி அப்படின்னாக்கா, அவர் வந்து நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அவர் கேட்கும்போது நம்ம நாட்டில் இளைஞர்கள் இல்லை, இப்போ இளைஞர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் இதில் எல்லா இளைஞர்களுக்குமே இந்தியா நல்லா இருக்கணுங்கிற ஆசை இருக்குது. ஆனால் அதை யாருமே செயல்படுத்துறது இல்லை. இதனால் நிறையா வந்து இந்தியா வல்லரசு ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருந்தும் நம்ம நாட்டில் அதிகமாக வன்மம் தான் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட நம்ம நாட்டோட அருமை தெரிஞ்சு இங்கே வந்து இருக்காங்க, ஆன்மீகத்தை கற்றுக்கிறாங்க, நம்மளுடைய ஒழுக்கத்தை கற்றுக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற நாம் வந்து அந்த ஆன்மீகத்தையும் கற்றுக்கல, நம்மளுடைய ஒழுக்கத்தையும் கற்றுக்கல. குறைந்தபட்சம் நாடு நமக்கு என்ன செஞ்சது அப்படிங்கிறத விட நாட்டுக்காக நாம் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சாலே போதுமானது. நம்ம எல்லாருமே நேர்மையாக இருந்தோம்னாவே இந்த பாரத பூமியோட புண்ணியத்தன்மை இன்னும் கெடாமல் இருக்கும். இந்த பாரத பூமியிலேருந்து வாழையடி வாழையாக எண்ணற்ற மகான்கள் இருக்காங்க. சமய தலைவர்கள் இருந்திருக்காங்க, சமுதாய தலைவர்கள் இருந்திருக்காங்க. தேசபக்தர்களும் தேசிய தலைவர்களும் எல்லையற்ற துன்பங்களை அனுபவிச்சு தான் நம்மளுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்கள நம்ம என்னைக்கும் நினச்சிட்டு இருக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அந்நியருக்கு அடிமைப்பட்டு தன்மானம் இழந்து உறங்கி கிடந்த இந்தியாவை தட்டி எழுப்பி வீறு கொண்டெழச் செய்தவர் யார்? நம்மளுடைய விவேகானந்தர். அவருடைய வார்த்தைகளை இன்றைக்கி நம்ம கொஞ்சமாக நினச்சி பார்க்கலாம். நினச்சி பார்த்தாலாவது நம்மளுக்கு வீரம் வந்து நாம் இனிமேல் தீய வழியில் ஈடுபடாமல் இந்திய சுதந்திரத்துக்காக நம்மளுக்கு என்னென்ன முடியுமோ அத்தனையும் நம்ம செய்ய போகிறோம். செய்யலாமா? விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு? நம்மளுடைய காதுகளை கூர்மையாக்கிக்கோங்க. பாரத மாதாவின் நன்மைக்காக அவளுடைய மிகவும் சிறந்த மிகவும் உத்தமமான புதல்வர்களின் தியாகம் தேவையாக இருக்கிறது என்பதை நான் திட்டவட்டமாக அறிந்திருக்கிறேன். பலரின் நன்மைக்காக, அனைவரின் சுகத்திற்காக உலகில் தைரியமும் சிறப்பும் பெருமளவில் பெற்றிருப்பவர்கள் தங்களை தியாகம் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும். தங்களுடைய தாய்நாட்டின் நன்மைக்காக எல்லாவற்றையும் துறக்கவும் தங்களுடைய உயிரை தியாகம் செய்யவும் கூடியவர்களாக ஒரு சில இளைஞர்களே நமக்கு தேவை. முதலில் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் நல்ல முறையில் உருவாக்க வேண்டும். அதன் பிறகுதான் ஏதாவது உண்மையான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்லவர்கள் மற்றவர்களுடைய நன்மைக்காக மட்டுமே வாழ்கிறார்கள். மற்றவர்களுடைய நன்மைக்காக அறிஞன் தன்னைத்தானே தியாகம் செய்துவிட வேண்டும். பெரியவர்கள் பெருந்தியாகங்களை செய்கிறார்கள். அதன் விளைவாக வரும் நன்மைகளை மனிதகுலம் பெற்று அனுபவிக்கிறது. இந்த உண்மையை நீ உலக வரலாறு முழுவதிலும் காணலாம். உனது சொந்த முக்திக்காக எல்லாவற்றையும் நீ துறந்துவிட விரும்பினால் அது அவ்வளவு ஒன்றும் பாராட்டுவதற்கு உரியதில்லை. உலகத்தின் நன்மைக்காக உன் முக்தியையும் நீ தியாகம் செய்துவிட விரும்புகிறாயா? அப்படி நீ செய்தால் கடவுளாகவே நீ ஆகிவிடுவாய். மற்றவர்களின் நன்மைக்காக தங்களுடைய இதயத்தின் இரத்தத்தை சிந்தி பாதை அமைப்பவர்கள்தான் பெரியவர்கள் ஆவார்கள். எனது வீர இளைஞர்களை, செயல்புரியத் தொடங்குங்கள். தேச முன்னேற்றம் என்னும் தேர் சக்கரத்தை கிளப்புவதற்கு உங்கள் தோள்களை கொடுங்கள். நமது தாய்நாட்டின் இளைஞர்களே, ஆக்கப்பூர்வமான நற்பணிகளில் தாய்நாட்டின் முன்னேற்றத்திற்காக முழு மனதுடன் ஈடுபடுங்கள். நம்புங்கள், உறுதியாக நம்புங்கள். இந்தியா கண்விழித்து எழுந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவன் கட்டளை பிறந்துவிட்டது. இந்தியா எழுச்சி பெற்று முன்னேற்ற பாதையில்தான் செல்ல வேண்டும் என்று ஆண்டவன் ஆணை பிறப்பித்து விட்டான்.
இப்போது இருக்கும் இந்த குழப்பத்திலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் மகிமை பொருந்திய பரிபூரண எதிர்கால இந்தியா கிளம்பி எழுவதை நான் என் மனக்கண்களால் பார்க்கிறேன். அது எவராலும் வெல்ல முடியாததாக கிளம்பி எழுவதை நான் என் மனக்கண்ணால் பார்க்கிறேன். எனது சகோதரர்களே, நாம் அனைவரும் கடுமையாக உழைப்போமாக. உறங்குவதற்கு இது நேரமில்லை. எதிர்கால இந்தியா நமது உழைப்பை பொறுத்துதான் அமைந்திருக்கிறது. புராதன பாரத அன்னை மீண்டும் ஒரு முறை விழிப்படைந்து விட்டாள். தனது அரியணையில் அவள் அமர்ந்திருக்கிறாள். புத்திளமை பெற்று என்றுமே இல்லாத அரும் பெரும் மகிமைகளோடும் அவள் திகழ்கிறாள். இந்த காட்சியை பட்டப்பகல் வெளிச்சத்தைப் போல தெளிவாக நான் பார்க்கிறேன். அமைதியும் வாழ்த்தும் நிறைந்த குரலில் இந்த பாரத அன்னையை உலகம் முழுவதும் பிரகடனப்படுத்துங்கள். புதிய இந்தியா எழுந்து வரட்டும் அப்படின்னு விவேகானந்தர் வந்து வீரவசனம்லாம் நிறையா சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு விவேகானந்தர் போய் அமெரிக்காவையே திரும்பி பார்க்க வச்சுருக்காரு. அதே மாதிரி இப்போ இருக்கிற சாதனையாளர்களும் நிறையா பேர் வந்து நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சுருக்காங்க. இந்த சுதந்திர தினத்திலிருந்து நாமளும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்குவோம். நாம் பிறந்த இந்த புண்ணிய பாரத பூமிக்காக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது நாட்டுக்காக செய்யணும் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா. ஜெய் ஹிந்த்.